வழிகாட்டும் வாழ்வை மாற்றும் சத்தியவசன நிகழ்ச்சிக்கு இந்த நாளிலே இதை பார்த்து கொண்டிருக்கிற கேட்டுக்கொண்டிருக்கிற உங்கள் அனைவரையும் நான் வாழ்த்துகிறேன், வரவேற்கிறேன். ஆண்டவர் இயேசு உங்களோடு அவருடைய வார்த்தை கூடாக அவருடைய ஆலோசனையை உங்கள் மத்தியிலே தருவாராக. இந்த நாளிலே இந்த தொலைக்காட்சியை நீங்கள் பார்த்து கொண்டிருக்கலாம், அல்லாட்டி யூடியூப்லேயோ நீங்கள் கேட்டுக்கொண்டிருக்கலாம், பார்த்து கொண்டிருக்கலாம். உங்கள் எல்லாரையும் ஆண்டவர் உங்களை அவருடைய வசனத்தினாலே வார்த்தையினாலே இந்த நாளிலே தைரியப்படுத்துகிறவராய் இருக்கிறார். ஆமாம், எங்கள் மத்தியில் நீங்கள் பார்ப்பீங்கன்னு சொன்னால், ஒருவேளை நாங்கள் இருக்கிற இடங்கள் சுற்றிலும் இப்போ ஒருவேளை இன்றைக்கு நம்ம இந்த இலங்கை தேசத்தை நாங்கள் எடுத்து பார்ப்போம் என்று சொன்னால், எங்கிலும் நீங்கள் பார்க்கலாம் சரியான உஷ்ண பிரதேசமாக இருக்கிறது, உஷ்ணம் அதிகமாக நிலைமையில் இருக்கிறது. நான் பணி செய்கிற இடம் வந்து நுவரெலிய பகுதி. அந்த இடத்திலேயே குளிர் இருக்க வேண்டிய காலங்கள் இன்றைக்கு அங்கேயும் நாங்கள் ஒருவேளை இந்த கொழும்பில் மற்ற பட்டணங்கள் இருக்கிற மாதிரியே அங்கேயும் அதிகமான வெயில், அதிகமான உஷ்ணமாக இருக்கிறது. அவை எங்களை பொறுத்த மட்டும் எங்களோ எங்களுடைய சூழல் அல்லாட்டி எங்களுக்கு ஒருவேளை காற்றடிக்கும்னு சொன்னால் எங்களுக்கு எங்களோட உடம்பு விளங்கும். ஒருவேளை நாங்கள் ஒரு ஏசி அறையில் நாங்கள் இருப்போம் என்று சொன்னால் அங்கே நம்முடைய உடம்போட நிலைமை எங்களுக்கு விளங்கும், நல்ல நல்ல கூலாக நாங்கள் இருக்கும். ஆனால் ஒருவேளை உஷ்ணமான ஒரு இடத்துல பகல் பன்னிரெண்டு மணி போல் நாங்கள் வெளியில் ஒரு இடத்துல இருப்போம் என்று சொன்னால் எங்களை தாங்க முடியாமல் இருக்கும். என்ன வெயில் அவ்வளோ அகோரமாக இருக்கும். ஒருவேளை அடைக்கப்பட்ட அறைக்குள்ளே நாங்கள் எவ்வளோ ஃபேன் எல்லாம் போட்டும் இருந்தாலும் எங்களுடைய சரீரம் உஷ்ணமாகவே வியர்த்து கொண்டே இருக்கும், எங்களால் தாங்க முடியாது. அந்த நேரத்தை நம்மளால் ஒன்றும் செய்ய முடியாது. அப்போ நம்ம சொல்லுவோம், இது வெயில் அகோரமாக இருக்குன்னு சொல்லி. அவை எங்களை சுற்றில் இருக்கிற காரியத்தை பற்றி நாங்கள் சொல்லுவோம். ஒருவேளை சத்தம் கூட இருக்குன்னு சொன்னால் நாங்கள் சொல்லுவோம், எங்களை சூழ சத்தங்கள் கூட இருக்குதாவே இந்த வேலை என்னால் செய்ய முடியாதுன்னு சொல்லி, நித்திரைக்கு போக முடியாதுன்னு சொல்லி சொல்லுவோம். பல விதமான எங்களுடைய சூழலை பொறுத்த மட்டும் நாங்கள் வைத்து எங்களோடு இருக்கிற காரியங்களை வைத்து நாங்கள் ஒரு வேளை சொல்லலாம், இந்த நிலைமை இருக்கிறது, இப்படி இருக்கிறது, ஏசி அறையில் இருக்கிறேன், இப்படி உஷ்ணமான இடத்துல இருக்கிறேன், இப்படி நபர்கள் இருக்கிறாங்க, சூழ பலவிதமான சூழலை வைத்து நாங்கள் சொல்லலாம். ஆனால் எந்த சூழலாக இருந்தாலும் நம்முடைய ஆண்டவர் நம்மளை பார்த்து நமக்கு ஒரு காரியத்தை சொல்லுகிறாரு. என்ன சொல்லுகிறாரு? அதை நான் வேதத்திலிருந்து நான் இதனால் எடுத்து வாசிக்கிறேன். வேத புத்தகத்திலே பழைய ஏற்பாட்டிலே லேவியராகமம் புத்தகம் இருபத்தி ஆறாம் அதிகாரம் பதினொன்று பன்னிரெண்டு வசனங்கள் இப்படியாக கூறுகிறது.
உங்கள் நடுவில் என் வாசஸ்தலத்தை ஸ்தாபிப்பேன். அதுக்கு பிறகு பனிரெண்டு சொல்லுகிறது, நான் உங்கள் நடுவிலே உலாவி உங்கள் தேவனாயிருப்பேன், நீங்கள் என் ஜனமாய் இருப்பீர்கள். இதுல என்ன சொல்லுகிறார் தெரியுமா? உங்கள் மத்தியிலே நான் என்ன செய்வேனா, என்னுடைய வாசஸ்தலத்தை ஸ்தாபிப்பேன், என்னுடைய வாசஸ்தலத்தை ஸ்தாபிப்பேன். அப்படின்னா என்ன அர்த்தம்? உங்கள் நடுவிலே என்னுடைய வாசஸ்தலத்தை ஸ்தாபிப்பேன்னா அவர் எங்களோடு வந்து வாசம் பண்ணுகிறதுக்காக ஒரு வாசஸ்தலத்தை அமைக்கிறவராயிருக்க. வாசஸ்தலம் என்று சொன்னால் என்ன? இருப்பிடம், ஒருவேளை நம்முடைய வீடு. ஆனால் என்னுடைய நடுவில் வந்து, எங்கள் நடுவில் வந்து, எங்களுடைய குடும்பத்தில் வந்து, நாங்கள் குடியிருக்கிற அந்த இடத்துல வந்து, அல்லாட்டி நான் தனிமையாக இருந்தாலும் அந்த இடத்துல வந்து அவர் சொல்லுகிறாரு, என் வாசஸ்தலத்தை நான் ஸ்தாபிப்பேன் என்று சொல்லி. அப்படி ஸ்தாபிக்கிறது மட்டுமல்ல, அவர் எங்கள் மத்தியிலே உலாவுகிறவராய் இருக்கிறார், உலாவுகிறவராய் இருக்கிறார். என்ன கருமையானவர்களே, இதை கேட்டுக்கொண்டிருக்கிற, இந்த நிகழ்ச்சியை பார்த்து கொண்டிருக்கிறவங்க எல்லாருக்கும் ஒரு தைரியப்படுத்துகிற ஒரு வார்த்தை என்று சொன்னால், நான் ஏற்கனவே சொன்னேன், நம்முடைய சூழல் இப்படியெல்லாம் இருக்கிறதை வைத்து நம்ம ஒரு வேளை நம்ம கணக்கிடுவோம், இப்படி இப்படியெல்லாம் இருக்குதுன்னு சொல்லி. ஆனால் நான் உங்களுக்கு சொல்ல வர காரியம், என் மத்தியிலே ஆண்டவர் வந்து அவருடைய வாசஸ்தலத்தை ஸ்தாபித்து, அவருடைய வாசஸ்தலத்தை போட்டு அவர் என்னுடைய பிள்ளையோடு நான் இருக்கணும் என்று சொல்கிற அளவுக்கு அவர் வருகிறார். என்னுடைய ஜனத்தோடு நான் இருக்கணும்னு சொல்லி, என்னுடைய பிள்ளையுடைய குடும்பத்தோடு நான் இருக்கணும்னு சொல்லி அவர் வருகிறார். அவை இந்த இடத்துல நாங்கள் ஒரு வேளை வேலைக்கு போனாலும், நம்ம ஒரு வேளை படிப்புக்கு போனாலும், நம்ம ஒரு வேளை பிரயாணங்களில் போனாலும், நம்ம எந்த இடத்துல ஒரு வேளை கஷ்டப்பட்டு உழைத்து கொண்டிருந்தாலும், ஒரு வேளை வியர்வின் மத்தியில், ஒரு வேளை ரொம்ப கடுமையான சூழல் மத்தியில் நாங்கள் ஒரு வேளை கடந்து போய் கொண்டிருந்தாலும், எனக்கும் உங்களுக்கும் அவர் தைரியப்படுத்துகிற ஒரு காரியம் என்ன தெரியுமா? அவர் என் மத்தியிலே வந்து அவருடைய வாசஸ்தலத்தை அவர் ஸ்தாபிக்கிறவராய் இருக்கிறார். அவரை யாரெல்லாம் இந்த வார்த்தையை நம்பி அவர் உண்மையாகவே என்னுடைய வாசஸ்தலமாக என் அருகிலே வந்து அவர் வாசம் பண்ணுகிறார் என்று சொல்லி நாங்கள் அதை நம்புகிறோமோ, உண்மையாக அந்த நம்பிக்கையின்படி எங்களோடு கூட வாசம் பண்ணுகிறவராய் இருக்கிறார். நாங்கள் ஒருவேளை நம்ம உறவுகளோட வீட்டுக்கு போவோம்னு சொன்னால், இந்த வீட்டு, இந்த நண்பர்களுடைய வீடு, இவங்களுடைய வீட்டுக்கு நான் போகிறோம் என்று சொல்லி நாங்கள் சொல்லலாம். ஆனால் என் தெய்வமாகிய ஆண்டவர், ஆண்டவர் இயேசு, அவரை நாங்கள் எந்த இடத்துலையும் நாம் என்ன செய்யலாம், அவரை நாங்கள் அனுபவிக்கலாம். அப்படின்னு சொன்னால் அவருடைய பிரசன்னத்தை, அவருடைய சமூகத்தை, அவர் என்னோடு கூட இருக்கிறார் என்பதை நாங்கள் உணரக்கூடியதாக இருக்குமே. அவர் எதற்காக இந்த காரியத்தை சொல்லுகிறார் என்று சொன்னால், நம்மளை சொந்தம் பாராட்டுறதுக்காக. உங்களுக்கு தெரியுமா, இதே காரியத்தை நீங்கள் வெளிப்படுத்தல் புத்தகத்தில் நீங்கள் இருபத்தி ஓராம் அதிகாரம் மூன்றாவது வசனத்தை நாங்கள் வாசிப்போம் என்று சொன்னால், அதில் இப்படியாக சொல்லப்படுகிறது. மேலும் பரலோகத்திலிருந்து உண்டான ஒரு பெரும் சத்தத்தை கேட்டேன், அது இதோ மனுஷர்களிடத்திலே தேவனுடைய வாசஸ்தலம் இருக்கிறது, அவர்களிடத்திலே அவர் வாசமாயிருப்பார், அவர்களும் அவருடைய ஜனங்களாய் இருப்பார்கள். தேவன் தாமே அவர்களோடே கூட இருந்து அவர்களுடைய தேவனாய் இருப்பார். இந்த பகுதியில் கூறப்பட்ட மாதிரி அவர் நம் மத்தியில் உலாவுகிறவராய் இருக்கிறார். உலாவுகிறவர் என்று சொன்னால் என்ன அர்த்தம்? அவர் என் மத்தியில் அப்படி அங்கே இங்கேயும் கடந்து போய் கொண்டிருக்கிறார். என்ன எனக்காக அவர் என்னை தைரியப்படுத்துறதுக்காக, எனக்கு உதவி செய்கிறதுக்காக அவர் என் அருகில் என்ன செய்கிறாரு? கடந்து உலாவி கொண்டு அவர் இருக்கிறவராய் இருக்கிறார். ஒருவேளை இதை கேட்டுக்கொண்டிருக்கிற உங்கள் மத்தியில் உங்கள் வேளை உங்களுக்கு நம்பிக்கையாக இருக்கும்னு சொல்லி யாராவது சொல்லியிருப்பாங்கன்னா, உங்களோடு இருப்பேன்னு சொல்லி ஒரு வேளை இந்த இடத்துல நேரத்தில் இல்லாமல் இருக்கிறான். ஆனால் உங்கள் மத்தியில் இன்றைக்கு ஒரு செய்தி இருக்கிறது. உங்கள் மத்தியில் வாசஸ்தலத்தை உண்டு பண்ணுகிறவர் மட்டுமில்லை, ஒருவேளை அதை அதை கட்டட ரீதியாக நான் பார்க்க முடியாது, ஆனால் அவர் என் மத்தியில் வாசம் பண்ணுறதுக்காக அவர் ஆசையோடு கூட வந்திருக்கிறார். வந்தது மட்டுமல்ல, ஏதோ உட்கார்ந்து அப்படி பார்த்துக்கிட்டு இருக்கிறவர் மட்டுமில்லை, என் மத்தியில் உலாவிக் கொண்டே இருக்கிறவராயிருக்கிறார். இந்த பிள்ளைக்கு என்ன விதத்தில் உதவி செய்யணும், என்னுடைய பிள்ளைக்கு எந்த விதத்தில், என்னுடைய மகளுக்கு, என்னுடைய மகனுக்கு, என்னோடு கூட என்னுடைய பிள்ளையாக இருக்கிற என்னுடைய பிள்ளைக்கு நான் என்ன செய்யலாம்னு சொல்லி பார்த்துக்கிட்டே இருக்கேன். இன்றைக்கு அவரை நம்பி அவருடைய கையில் நீங்கள் உங்களுடைய வாழ்க்கையை நீங்கள் கொடுப்பீங்கன்னு சொன்னால், இன்றைக்கு அவர் என் மத்தியில் என்ன செய்கிறாரு? அவர் வாசம் பண்ணி அவர் உலாவிக் கொண்டு இருக்கிறவராய் இருக்கிறார். அதுக்கு பிறகு நீங்கள் பார்ப்பீங்கன்னா அவர் உரிமை கொள்றாரு. என்ன சொல்றாரு? அவர்கள் என் ஜனமாய் இருப்பார்கள். உரிமை கொள்றார், என் ஜனமாய் இருப்பார்கள். சொந்தம் கொள்கிறார், நான் அவர்களுடைய தேவனாய் இருப்பேன். சொந்தம் பாராட்டுகிறவராய், உரிமை பாராட்டுகிறவராய், உலாவுகிறவராய் எங்கள் மத்தியிலே வந்திருக்கிறவராய் இருக்கிறார். ஒருவேளை நம்ம சொல்லலாம், எனக்கு இவ்வளோ பேர் இருக்கிறாங்க, எனக்கு அந்த நேரத்தில் வந்து உதவி செய்வாங்கன்னு. இல்லை, சில காரியங்களை சிலரால் உதவி செய்ய முடியாத ஒரு சூழ்நிலை இருக்கும். சில பண தேவைகள், சில பொருளாதார நெருக்கடிகள், சில கண்ணீரான பாதைகள், சில வியாதியான நேரத்தில் எங்களோடு கூட யாருமே இல்லாத ஒரு சூழ்நிலை இருக்கலாம். எங்களுடைய கவலைகளை தெரியாத நிறைய பேர் இருக்கிறாங்க. ஒருவேளை எங்களுடைய நண்பர்கள், எங்களை நெருங்கி இருக்கிறவங்களுக்கு கூட எங்களை பற்றி தெரியாமல் இருக்கலாம். ஆனால் இன்றைக்கு உங்களுக்கு ஒரு நல்ல செய்தி இருக்குது. உங்கள் மத்தியில் வாசஸ்தலத்தை ஸ்தாபிக்கிற ஆண்டவர் அவர் எங்கள் மத்தியில் உலாவிக் கொண்டிருக்கிறவர் மட்டுமில்லை, எங்களுடைய தேவனாயிருந்து நாம் அவருடைய ஜனங்கள் என்ற உறுதிப்பாட்டை இன்றைக்கு அவர் கொடுக்கிறவராய் இருக்கிறார். இவர் எங்களோடு கூட வாசம் பண்ணுகிற உயிருள்ள ஆண்டவர் என்றபடினால் அவருடைய கரத்தில் உங்களுடைய வாழ்க்கையை கொடுத்து பாருங்கள். என்ன பிரச்சனையானாலும், என்ன போராட்டங்களானாலும் இன்றைய தினம் நீங்கள் அவருடைய சமூகத்தில் எங்களை ஒப்பு கொடுத்து பாருங்கள். அவர் அவர் சொல்கிறபடியே உங்களோடு கூட இருந்து உலாவி காரியங்களை நடப்பிக்கிறவராய் இருக்கிறார். இன்றைக்கு நான் உங்களுக்காக ஜெபிக்கட்டும். சர்வ வல்லமுள்ள நல்ல பிதாவே, இந்த அருமையான வேலைக்காக நன்றி. உடைய சமூகம் எங்களோடு கூட இருக்கிறதுக்காக நன்றி.
இந்த நாளிலே நீர் எங்களுக்கு தர வார்த்தைக்காக நன்றி. எங்கள் மத்தியில் உலாவுகிறவர் மட்டுமல்ல, எங்களை உரிமை பாராட்டி எங்களை சொந்தம் பாராட்டுகிற ஆண்டவராயிருக்கிறதுக்காக நன்றி. உரிமையோடு கூட நாங்களும் என்னுடைய அப்பா என்று கூப்பிடுறதுக்கு, என்னுடைய தெய்வமே என்று கூப்பிடுறதுக்கு எங்களுக்கு அளித்திருக்கிற இந்த உரிமைக்காக நன்றி. இந்த நாளிலே நாங்கள் சந்திக்கிற எல்லா காரியத்திலும் என்னோடு நீங்கள் இருக்கிறீர் என்ற நிச்சயத்தோடு போகிறதுக்கு நீங்கள் உதவி செய்யுங்கள் என்று சொல்லி இந்த இடத்துல யாரெல்லாம் ஒப்பு கொடுக்கிறார்களோ அவர்கள் மீது உம்முடைய கரம் இருக்கட்டும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென். ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிக்கிறவராயிருக்கிறார். ஆமென்.